இயேசு ஒரு உவமையை சொன்னார். ஒரு செல்வந்தருக்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள். ஒரு நாள் இளைய மகன் தந்தையிடம் சென்று, அப்பா, எனக்கு உரிய பங்கை பிரித்துக் கொடுங்கள் என்று கேட்டான். தந்தை இளைய மகனுக்குரிய சொத்தை பிரித்துக் கொடுத்தார். இளையவன் அந்த செல்வத்தை எடுத்துக்கொண்டு தூர நாட்டிற்கு பயணமாய்ப் போய் விருந்தோம்பல் களியாட்டம் என்று சொத்தை எல்லாம் ஊதாரித்தனமாக செலவு செய்து கொண்டு வந்த எல்லா செல்வத்தையும் இழந்துவிட்டான். பின்னர் அந்த நாட்டில் பஞ்சம் வந்தது. அவன் எங்கெங்கோ வேலை தேடியும் கிடைக்காமல் ஒருவரிடம் பன்றி மேய்க்கும் வேலைக்கு சேர்ந்தான். பசிக்காக பன்றிகளை மேய்த்து உண்டு வந்தான். பசி கொடுமையால் அவன் பன்றிகள் உண்ணும் உணவை உண்ண நினைத்தான். அதைக்கூட அவனுக்கு கொடுக்க யாரும் முன்வரவில்லை. அந்த அளவிற்கு அவனின் நிலைமை மோசமாகச் சென்றது. பல நாட்கள் பட்டினியால் வாடினான். அப்போதுதான் அவன் மனதில் ஒன்றை யோசித்தான். என் அப்பாவின் வீட்டில் கூலித் தொழிலாளர்களுக்கு கூட நிறைய உணவு கிடைக்கிறது. நான் இங்கே பசியால் சாகப் போகிறேன். நான் இன்றே என் அப்பாவிடம் திரும்பி சென்று அவரிடம் நான் செய்த தவற்றிற்கு மன்னிப்பு கேட்பேன் என்று சொல்லி அவன் அவனின் தந்தையிடம் திரும்பிச் சென்றான். தூரத்தில் தன் இளைய மகன் வருவதை பார்த்தவுடன் தந்தை அவனை எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி முத்திட்டார். இளைய மகன், அப்பா, நான் கடவுளுக்கு எதிராகவும் உங்களுக்கு விரோதமாகவும் பாவம் செய்துவிட்டேன். நான் இனி உங்கள் மகனாக இருக்க தகுதியில்லை என்று அழுதான். ஆனால் அவனின் தந்தை ஊழியர்களிடம், முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள். நாம் மகிழ்ந்து விழுந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். இந்த கதை தேவனுடைய அன்பையும் மன்னிப்பையும் நமக்கு காட்டுகிறது. நாம் எவ்வளவு தூரம் கடவுளை விட்டு தொலைந்து போனாலும் தேவன் எப்போதும் நம்மை திரும்ப ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். அவர் நம்மை என்றுமே தள்ளிவிடுவதில்லை, மாறாக அன்பால் தழுவிக்கொள்கிறார். அடுத்த எபிசோடில் நாம் நல்ல சமாரியர் பற்றிய உவமையை பார்க்கப் போகிறோம். அன்பு என்பது வார்த்தைகளில் மட்டுமல்ல, அது செயல்களில் எப்படி வெளிப்படுகிறது என்பதை காண தயாராகுங்கள். நமது தூதுவன் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். தேவனின் அன்பில் வளர்ந்திடுங்கள்.